அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
R J S F Professor Ramasubbu Jayaraman Science Foundation.
இப்போது நம்மள பெரும்பாலான நபர்கள் எம்எஸ்சி படிக்கும்போது அடுத்து என்ன பண்ணணுன்ற பெரிய கிளாரிட்டியே இருக்காது. அப்படி தான் நானும் இருந்தேன். பட் ஆர்ஜேஎஸ்எஃப் ஒரு பெரிய வழிகாட்டியாக இருந்து என்னை இங்கே கொண்டு வந்தது. என்னை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேரை நிறைய இடங்களில் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஸோ ஆர்ஜேஎஸ்எஃப்னா என்னன்னு பெரிய கேள்விகள் இருக்கும்.
ப்ரொஃபஸருடைய மாணவர்கள் பிஹெச்டி, எம்எஸ்சி, எம்ஃபில் ப்ரொஃபஸர் கிட்ட படித்த மாணவர்களை எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி நிறுவனங்கள்ல பிஹெச்டி பண்றதுக்கு வாய்ப்பா இருக்கக்கூடிய சிஎஸ்ஐஆர் கேட் எக்ஸாம்ஸை கிளியர் பண்றதுக்கு உதவணுங்கிற நல்ல நோக்கத்துல இந்த ஆர்கனைசேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் முதல்ல எஸ்எல்பிடி டூ தௌசண்ட் டுவெல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் லெவல் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டை வச்சு ஒரு மாணவர்களை, எம்எஸ்சி படித்த மாணவர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிஎஸ் அப்துல் ரஹ்மான் யூனிவர்சிட்டி, இப்ப கிரசன்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்றாங்க, வண்டலூர்ல இருக்கு. அங்க ஏப்ரல் மே மாதங்கள்ல வந்தக்கூடிய காலங்கள்ல ஒரு பத்து நாளுக்கு தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ப்ரொஃபசர்ஸை கூட்டிட்டு வந்து பாடம் சொல்லி கொடுத்து அது மூலயமா மாணவர்களை சிஎஸ்ஐஆர் கேட் எக்ஸாம்ஸ்க்கு கிளியர் பண்ண வைக்க முயற்சி பண்ணாங்க.
வேரியஸ் பிளேசஸ்லேருந்து Tamil Nadu, all over the Tamil Nadu various பிளேசஸ்லேருந்து ஆளுங்க வருவாங்க. ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட் டேலண்ட்ஸை பார்ப்பீங்க, டிஃப்ரெண்ட் மக்கள், அவங்களோட different approach, different different perspectives. So இந்த எல்லா டிஃப்ரென்ஸ்க்கு நடுவுலையும் நீங்கள் உங்களை புகுத்தி பார்க்குறதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். February eighteenth morning ten o'clock all over Tamil Nadu eleven பிளேசஸில் நம்ம எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம்.
இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிபிஇ கொஞ்சம் பேரை மாத்திட்டோம். கெமிஸ்ட்ரி ப்ரொஃபிஷியன்சி எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாம் பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை பத்து மணிக்கு சென்னை உள்ளிட்ட முக்கியமான ஒரு பத்து நகரங்கள்ல இந்த C P E twenty four twenty twenty four நடக்குது.
The names are uh, Kamaraj College, Thoothukudi, Scott Christian College, Nagercoil, S T Xavier College, Palayamkottai, Madura College, Madurai, National College, Tiruchirappalli, Central University of Tamil Nadu, Thiruvarur, Periyar Arts College, Cuddalore, Madras Christian College, Tambaram, Government Arts and Science College, Coimbatore, Government Arts College, Salem, D K M College for Women, Sainathapuram, Vellore. All the best, guys.